தமிழக ஐந்து மீனவர்களை இலங்கையில் கைது செய்து ஒரு ஆண்டு சிறை தண்டனை விதித்ததை கண்டுகொள்ளாததையும் டெல்லியில் நடைபெறும் விவசாயிகள் போராட்டத்திற்கு பதில் அளிக்காமல் இருக்கும் பாஜக அரசை கண்டித்து உதகை ஏடிசி திடலில் நீலகிரி காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் மாநில தலைவர் அறிவிப்பின்படி தமிழ்நாடு ஐந்து மீனவர்களை இலங்கை அரசால் கைது செய்து ஓராண்டு சிறை தண்டனை விதித்ததை கண்டுகொள்ளாமல் இருக்கும் பாஜக அரசை கண்டித்து உதகை ஏடிசி திடலில் நீலகிரி காங்கிரஸ் கட்சியினர் தலைவர் எல் கணேசன் தலைமையில் கருப்பு கொடி ஏந்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் நாகராஜ் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினார். ரகு சுபாஷ், மாவட்ட துணைத் தலைவர் காந்தல் நாகராஜ் கிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் எம் ரஃபிக், உதகை உதகை ரவிக்குமார், மாவட்ட ஊடகப் பிரிவு மணிஷ் சந்திரன், உதகை குன்னூர் நகர தலைவர்கள் நித்ய சத்யா, குன்னூர் வட்டார தலைவர் சுப்பிரமணி, மாவட்ட மகிழா காங்கிரஸ் ராஜேஸ்வரி, சிறுபான்மையினர் பிரிவு ஜாகிர், ஊடகப் பிரிவு பாபு, மாவட்ட காங்கிரஸ் விவசாய அணி தலைவர் அபிமன்னா இந்தனார் சுரேஷ், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் கிருஷ்ணன், சுதாகர், நாகராஜ், மஞ்சூர் ஊராட்சி தலைவர் ஆனந்த், துணைத் தலைவர் நேரு மற்றும் மகளிர் அணியின் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு இலங்கையில் தமிழக மீனவர்களை கைது செய்ததை கண்டுகொள்ளாமல் இருக்கும் பாஜக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். மற்றும் டெல்லியில் நடைபெறும் விவசாயிகள் போராட்டத்தை தடியடி நடத்தாமல் மத்திய அரசு விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று பதிலளிக்க வேண்டும் என்று நீலகிரி காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
தமிழ்நாட்டை விட்டு திரும்பி போ. தமிழ்நாட்டை விட்டு திரும்பி போ. நமது தலைவர் ராகுல் காந்தி, நமது தலைவர் ராகுல் காந்தி, நெஞ்சம் நிறைந்த ராகுல் காந்தி, நெஞ்சம் நிறைந்த ராகுல் காந்தி வாழ்கவே, ராகுல் காந்தி வாழ்கவே, சோனியாவே, சோனியா காந்தி வாழ்கவே, சோனியா காந்தி வாழ்கவே, சோனியா காந்தி வாழ்கவே, கார்கே தலைவர் வாழ்கவே, கார்கே தலைவர் வாழ்கவே, தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே, இந்திய தேசிய காங்கிரஸ் வாழ்கவே.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, விவசாய விரோதியே திரும்பி போ, விவசாய விரோதியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ. தமிழகத்தை வஞ்சிக்கின்ற, தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, மோடி அரசே திரும்பி போ, மோடி அரசே திரும்பி போ.
ஒன்றிய அரசு மோடி அரசு, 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 வஞ்சிக்காதே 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 வஞ்சிக்காதே, மீனவர்களை வஞ்சிக்காதே, மீனவர்களை வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ, மோடியே திரும்பி போ, மோடியே திரும்பி போ, திரும்பி போ திரும்பி போ, திரும்பி போ திரும்பி போ.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு கு செல்வ பெருந்தகை அவர்கள் ஆணைக்கிணங்க நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் உதகை சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் ஆர் கணேஷ் அவர்கள் தலைமையிலே இன்றைக்கு தமிழகத்தை வஞ்சிக்கிற, குறிப்பாக தமிழக மீனவர்களின் விடுதலைக்கு குரல் கொடுக்காத ஒன்றிய பாஜக அரசை, குறிப்பாக ஒன்றிய பிரதமராக இருக்கிற மோடி அவர்களை தமிழ்நாட்டிற்கு வராதே திரும்பி போ என்கிற ஓங்கி குரலாக தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு திரும்பி போ ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் ஒரு நிகழ்வாக இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்திலே சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ கணேஷ் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், இந்தியாவுடைய விவசாயிகள் வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக தமிழகத்தினுடைய மீனவர்கள் ஏறக்குறைய பாஜகவுடைய அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஏறக்குறைய மூணாயிரத்தி எழுநூறு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அண்மையிலே ஐந்து தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டு இலங்கை அரசு அவர்களுக்கு ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கிற போது மீனவர்கள் இலங்கை அரசால் கைது செய்யப்படுகிற போது உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர் தலையிட்டு அவர்கள் விடுதலையை உடனடியாக உறுதி செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கிற பாஜக மோடி அரசு தமிழக மீனவர்கள் கைது செய்து ஓராண்டு இலங்கை அரசு சிறை தண்டனை விதித்த பிறகும் கூட அவர்கள் விடுதலைக்காக குரல் கொடுக்கவில்லை மோடி அரசு. தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகன் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவரும் தமிழகத்துடைய மீனவர்களுடைய விடுதலைக்காக குரல் கொடுக்கவில்லை. ஆனால் தமிழகத்திலே வந்து தமிழகத்திற்கு நாங்கள் நிதி கொடுத்து விட்டோம், நிறைய கொடுத்து விட்டோம் என்று அண்ட புழுகுகளை தம்முடைய பிரதமர் அவருடைய கொள்கையாக வைத்துக் கொண்டு சொல்லி வருகிறார்கள். ஆகவே தமிழகத்திற்கு எந்த வகையிலும் பிரயோஜனம் இல்லாத, பயனளிக்காத ஒன்றிய மோடி அரசின் பிரதமராக வருகை தந்திருக்கிற பிரதமர் மோடி அவர்களே திரும்பிப்போ திரும்பிப்போ என்கிற கோஷம் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகள் எல்லாம் பொதுமக்களோடு இணைந்து இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி பிரதமர் மோடியே திரும்பிப்போ திரும்பிப்போ என்று சொல்கிறார். அது இவருடைய வருகை கடைசியாக இருக்கும். பாஜகவுடைய கடைசி அத்தியாயம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே எழுதப்பட்டிருக்கிறது. வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். டி அது தேயிலை குறிப்பாக இந்த நல்ல நேரத்திலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் என்றைக்குமே உதகை சட்டமன்ற உறுப்பினரோடு மட்டுமல்லாமல் நீலகிரி மாவட்டத்தினுடைய எல்லா நலன்களையும் கருத்திலே கொண்டு அண்மையிலே நடந்த சட்டமன்ற நிகழ்விலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சென்று தமிழ்நாட்டு நீலகிரி மாவட்ட தேயிலை விவசாயிகள் மிகவும் விலை கிடைக்காமல் வேதனைப்படுகிறார்கள் என்ற கருத்தை அவரிடத்தில் அழுத்தமாக சொல்லுகிற போதும் அவரிடத்திலே மானியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தார்கள். அவருடைய அன்பு கோரிக்கையை ஏற்று விவசாயிகள் மீது அக்கறை இருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழ்நாடு நம்முடைய நீலகிரி மாவட்ட விவசாயிகளுக்கு, தேயிலை விவசாயிகளுக்கு ரூ இரண்டு மானியம் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பிலும் நீலகிரி மாவட்ட மக்களின் சார்பிலும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முடிய போவதில்லை. இன்னும் பல போராட்டங்கள் சந்திக்க வேண்டி வரும். இன்னும் பல போராட்டங்கள் நடத்தி நடத்தி இந்த மோடி அரசை உடனடியாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இல்லை என்றால் அடுத்த முறை நாம் பயணிக்கிற போது மக்களினுடைய அவல நிலை உங்களுக்கு தெரியும், மோ மிகவும் மோசமாக இருக்கிறது. இந்த மோடி அரசை உடனடியாக வீட்டுக்கு அனுப்ப எல்லா பொதுமக்களையும் ஒன்று திரட்டி போராடி இன்னும் எத்தனை போராட்டங்கள் நடத்தினாலும் இந்த மோடி அரசை உடனடியாக வீட்டுக்கு அனுப்புவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.